அன்புள்ளம் கொண்ட துலா ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மார்ச் மாதம் பதினேழாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த வாரம் சில முக்கியமான மாற்றங்கள், புதிய வாய்ப்புகள் அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழிலில், பணத்தில், காதலில், குடும்பத்தில், ஆரோக்கியத்தில் எல்லாத்துலேயும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய காலமாக இருக்குது. வேலையில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும், உங்களோட திறமை வெளிப்படும். மேலே அதிகாரிகள் வந்து உங்களுடைய உழைப்பை பாராட்டுவாங்க. ஆனால் நீங்கள் கூடுதல் முயற்சியும் இருக்கணும். வியாபாரத்துலேயும் லாபம் கிடைக்கும், ஆனால் போட்டியும் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா நிதி நிலைமை சரியாக வந்துடும். குடும்பத்தில் வந்து மன அழுத்தம் ஏற்படும். அதனால் கொஞ்சம் உட்காந்து பேசுனீங்கன்னா எல்லாத்தையும் எல்லாம் சரி பண்ணிக்கலாம். குடும்பத்தில் மற்றபடி ஒற்றுமையாக தான் இருக்கும், உறவினர்களோட ஆதரவு கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் நடந்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல்நிலை சாதகமாக இருக்கும். ஆரோக்கியமான உணவுகள் வந்து எடுத்துக்கிறது நல்லது. மசாலா, எண்ணெய் இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. யோகா, தியானம் அதெல்லாம் பண்ணிங்கன்னா நல்லது. இந்த வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமியை வழிபடுறது நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். கோயிலில் போய் விளக்கேற்றுனீங்கனாலும் லட்சுமி கோயிலில் போய் விளக்கேற்றினா நல்ல பலன் கிடைக்கும். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் ஆறாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும், அதிர்ஷ்ட நிறங்கள் நீல கலரும் வெள்ளை கலரும், அதிர்ஷ்ட நாட்கள் வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமையும். இந்த வாரம் நிதானமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்.